வணக்கம், உங்கள் Naveen tex madurai. மறுபடியும் கருவேப்பிலை சேலை வந்திருக்குங்க. மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆர்டர் போட்டு வந்துகிட்டே இருக்குது. மறுபடியும் மறுபடியும் கஸ்டமர் கேட்குறாங்க. ரெகுலராக இப்போ போயிட்டே இருக்குங்க. இப்போ ஒரே கலரில் நீங்கள் 10 சேலை 20 சேலை கேட்டால் கூட தாராளமாக தரலாம். ஒவ்வொரு கலர்லையும் 20 20 சேலை கேட்டாலும் தரலாம், 25 25 கேட்டாலும் தரலாம். கலர் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். கருவேப்பிலை சேலை உங்கள் Naveen tex madurai, 400 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையாக இருக்கும். எல்லா கலரும் சூப்பராக இருக்கும். எல்லாமே அருமையான கலர், சூப்பரான கலர். 400 ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex madurai. வெறும் 400 ரூபாய் தாங்க. அருமையாக எல்லாம் 8 கலர் வரும். இதில் 8 கலர் சார்ட். ஒவ்வொரு கலர்லையும் நீங்கள் 10ஓ இல்லை 20ஓ கேட்டாலும் குரூப் சாரியாக கூட கொடுக்கலாம். 25 கேட்டாலும் கொடுக்கலாம். ஒவ்வொரு கலர்லையும் அவ்வளோ ரகம் இறங்கியிருக்கு. இதில் சூப்பராக போகுது. இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு கலர் சேர்த்துருக்காங்க இது. பட் லைட் எல்லோ மஞ்சள். இப்போது பங்குனி மாதன்றதுனால கொஞ்சம் ஒரு கலர் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்காங்க. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. 400 ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex madurai. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். பெல் பட்டனை டச் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நம்ம வீடியோ புது புது வீடியோ போட்டுகிட்டே இருந்தால் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அருமையான கலர், எல்லா கலருமே சூப்பரான கலர். உங்கள் Naveen tex madurai. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள். 400 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நன்றி, வணக்கம். உங்கள் Naveen tex madurai.